ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. மட்டன் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதோடு கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 8லேருந்து 10 விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடு வந்து கொஞ்சமாக பட்டை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோடு வந்து கொஞ்சமாக புதினா வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதோடு வந்து கொத்தமல்லி, பெப்பர் தூள் போட்டு இறக்குனா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி.